தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே.
நன்னே நானே தன நானே தானே நன்னே தானே நன்னே நானே.
தேவி சக்தி வீட்டிருக்கும் தெய்வ கைலாசம், சரி மங்கள பிரகாசம், பத்திரகாளி உள்ள கொண்டையிலே மணக்குதம்மா வாசம்.
நன்னே நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
ஆதிசக்தி வீட்டிருக்கும் அன்பு பிரகாசம், நல்ல அழகு கைலாசம், அம்மா கொண்டையில அடிக்குதம்மா அடுக்கு மல்லி வாசம்.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தன்னா நானே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
மாறி நல்ல பிறந்த இடம் மலையாளம் மாதேசம், நல்ல மங்கள பிரகாசம், மறி கொண்ட இல மணக்குதம்மா மறிக்கொழுந்து வாசம்.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானா நானே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
இந்த உச்சி காளி பிறந்த இடம் கரிங்க நாட்டு வேதம், நல்ல கருணை பிரகாசம், களி கொண்ட இல மணக்குதம்மா காட்டு மல்லி வாசம்.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே.
நந்தவன கண்டிருந்து நல்ல மலர் எடுத்து அதை வாழனார் எடுத்து நம்ம பத்திரகாளி அம்மனுக்கு நலமுடனே ஓட்டு.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
பூங்காவன கண்டிருந்து பூத்த மலர் எடுத்து நல்ல புதுமையாக எடுத்து நம்ம பொண்ணு பத்திரகாளிக்கு தான் போட்டு விடுவோம் படைச்சு.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே.
செடிக்கு செடி பூவை நல்லா சீராகவே எடுத்து சிங்காரமாக எடுத்து நம்ம செல்ல பத்திரகாளிக்கு தான் சிறப்புடனே போட்டு.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
கொடிக்கு கொடி பூவை நல்லா கோளராக எடுத்து அதை கோர்த்து நல்லா தொடுத்து கோயில் கொண்ட சந்தன மாரிக்கு தான் கும்பிடுவோம் போட்டு.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
அன்னதானம் உங்க மலை உண்ணாவிரதம் இருப்போம், நல்லா அக்கினி சட்டியும் எடுப்போம், நாங்க ஆடு வெட்டி பொங்க வச்சு ஆத்தாளுக்கு படைப்போம்.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
பகல் இரவு விரதம் இருந்து பக்தியுடன் இருப்போம். நல்ல பானகரத்தை பிடிப்போம். நல்ல பக்தியுடன் விரதம் இருந்து பாயிலையும் படுப்போம்.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
இந்த அம்மாவோட கோயிலில அஞ்சு செவ்வாவாரம் நல்ல அண்ணா பச்சி விளையாடும்.
ஆமா.
அவளை அசராம பணிபவர்க்கு அநேக வரமும் தருவாம்.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
இந்த தாயுடைய கோயிலில தனி விரதம் எடுப்போம். முடி தாடிகளை வளர்ப்போம். இந்த தாயி தலை வாதாலில தலை மொட்டைகளை எடுப்போம்.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
மரக்கலிலே முத்தாளந்து மண்டபம் எங்கும் போவா. அவ மக்களுக்கு எறிவா. அவளை மன்னிப்பு கட்டவர்க்கு மனம் இறங்கி நிற்பா.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
படியிலே முத்தல்லந்து பட்டணம் எங்கு போவா. மக்கள் பாதத்திலே எறிவா. அவளை பண்புடனே வணங்கியவர்க்கு பாதுகாத்து தருவா.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
நாளியிலே முத்தாளந்து நாடு எங்கு போவா. மகன் அரம்புக்குள்ள எறிவா. அவளை நம்பி தன கும்பிட்டதற்கு நல்லதுதான் தருவா.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
உலகினிலே முத்தாளந்து ஊரு எங்கு போவா. மக உடம்புக்குள்ள எறிவா. அவளை உருகி பணிந்தவர்க்கு உடனே சுகம் தருவாம்.
தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே.
மாமனுக்கும் அரியனபுரம் மஞ்சள் நீராடி நல்ல மல்லிகை பூ சூடி மாமனுக்கும் வைகையில மஞ்சள் நீராடி இந்த அரியநாயபுரம் வந்தாளம்மா மாரி அம்மா தேடி.
ஆமா. போட் போட் போட். ஆடே அடே தன்னை நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே தானே நன்னே நானே தானானே நானே நன்னே தானே நன்னே நானே ஏ தானானே தானே நன்னே தானே நன்னே நானே.
சிலுக்க சிலுக்க வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
அடே சிலுக்க சிலுக்க வாராளே பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளே.
ஆத்தா சிலுக்க ஆமா சிலுக்க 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 வராளே ஏ பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு அடி வராளே.
ஆமா. அம்மா சிலுக்க சிலுக்க வாராளே பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வாராளே.
ஆத்துக்குள்ள குலவையிட்டு அக்கினிய வளர்த்தவளே.
ஆத்துக்குள்ள குலவையிட்டு அக்கினிய
ஆத்துக்குள்ள குலவையிட்டு அக்கினிய வளர்த்தவளே.
ஆத்துக்குள்ள குலவையிட்டு அக்கினிய வளர்த்தவளே.
அரியநாயகபுரம் மக்களையும் பாதுகாக்க வந்தவளே.
சிலுக்க அம்மா சிலுக்க, அம்மா சிலுக்க, அப்படி சிலுக்க சிலுக்க வராளே. பத்திரகாளி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
மஞ்சள் பட்டாடை கட்டி மைதீட்டி பொட்டு வச்சு. மஞ்சள் பட்டாடை கட்டி மைதீட்டி பொட்டு வச்சு.
மஞ்ச பட்டாடை கட்டி மஞ்சி சுருக்கி கட்டி.
மஞ்சள் பட்டாடை கட்டி மைதீட்டி பொட்டு வச்சு.